You can now make online payments to Divisional Secretariat Madurawala via GovPay.
Chemmani Ariyalai Sindhupathi புதகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் எஸ். லெனின்குமார் அவர்களின் முன்னால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் 45ஆம் நாள் அகழ்வு பணி இன்று முடிவடைகின்றது. மொத்தமாக முதல் கட்டத்தில் 9 நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாட்களுமாக 54 நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றன. இந்த அகழ்வு பணியில் 240 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு முழுமனையாக 239 மனித எச்சங்கள் அகழப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இன்று எடுக்கப்பட்ட பிற பொருட்களும் நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் 13 மீட்டர் 11 மீட்டர் நீளகலம் கொண்ட இந்த ஆய்வுத்தளம், முதலாவது ஆய்வுத்தளம் அகழ்வு பணியின் போது நீட்டிக்கப்பட்டு அகலப்படுத்தப்பட்டு தற்போது 23 மீட்டர் 40 சென்டிமீட்டர் நீளமும் 11 மீட்டர் 20 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட பெரிய அகழ்வு பணி பிரதேசமாக முதலாவது ஆய்வுத்தளம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இரண்டாவது ஆய்வுத்தளத்தில் 9 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு அமைவாக உரியவர்களிடம் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று இந்த மண் படைகளை அளவு செய்கின்ற நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாம் கட்டத்தின் இறுதி தினமாக வடியால் அத்தோடு இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஏற்கனவே ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டதன் அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமது அவர்களினால் 8 கிழமைகள் மீண்டும் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் அதற்கான பாதீடை தாக்கல் செய்ய வேண்டிய தேவை இருப்பதனால் இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது. இதற்கு மூன்றாம் கட்டத்துக்கான பாதீடும் இதற்கான நிபுணர்களிடமிருந்து இதற்கான அறிக்கைகளையும் தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த நேரம் இது சம்பந்தமான பாதிக்கப்பட்டவர்களின் சமர்ப்பணங்களையும் தாக்கல் சமர்ப்பணங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அதே நேரம் மனித எச்சங்கள் 230 எடுத்த அதே நேரம் குவியல்களாகவும் 14 குவியல்கள் இந்த அகழ்வு பணியில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்டிஃபெக்ட்ஸாகவும் 72க்கும் மேற்பட்ட ஆர்டிஃபெக்ட்ஸுகள் எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கிறது. அறிவிக்கப்படும்.
அறிவிக்கப்பட்டிருக்கு. 18ஆம் தேதி இன்ஃபார்ம் அறிவிக்கப்படும் என்று இருக்கிறது. அதே நேரம் அதற்கான பாதீடும் கிடைக்கப்பெற்றது பிற்பாடு காலநிலையையும் கருத்தில் கொண்டு திகதி தீர்மானிக்கப்பட இருக்கின்றது. நேற்று பிற்பகல் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நேற்றுக்கு பிற்பாடு 4 மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டு மொத்தமாக 239 மனித எச்சங்கள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனித எச்சம் 230வது இலக்கமிடப்பட்ட மனித எச்சமும் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. சிஐடியினர் தான் இந்த வழக்கை பாரப்படுத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் அதுக்கான ஃபர்தர் மேலதிக அறிக்கைகளை 18ஆம் தேதி தாக்கல் செய்வார்கள். ஆனால் அவர்களுடைய இரகசியமாக புலனாய்வு செய்கின்ற விடயங்களை அதிகமாக தாக்கல் செய்ய மாட்டார்கள். மேலதிக அறிக்கைகளை வரும் 18ஆம் தேதி திறந்த மன்றில் தாக்கல் செய்வார். நாங்கள் அதற்கான ஏற்கனவே இருந்த சான்று சர்டிஃபை காப்பியை எடுக்க இருக்கிறோம். எடுத்ததை மேற்பாடு எங்களுடைய பாதிக்கப்பட்ட திறத்தவர்களுடைய கலந்து ஆலோசித்து அதற்கான தேவை ஏற்படுகின்ற போது நாங்கள் சமர்ப்பணத்தை செய்ய இருக்கிறோம். கடந்த தவணை திறந்த மன்றில் சட்டத்தரணிகளினால் அவ்வாறான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவ்வாறு செய்கிறதற்கான நியாயாதிக்கம் நீதவான் நீதிமன்றத்துக்கு கிடையாது. அவ்வாறு அந்த இரண்டு வழக்கையும் ஒன்றாக்குவதாக ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல கிருசாந்தியின் கொலை வழக்கு கௌரவ நீதவான் நீதிமன்றம் கொழும்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவை ரெண்டையும் இணைப்பதாக என்றால் கோர்ட் ஆஃப் அப்பீல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு ஒரு விண்ணப்பத்தை செய்வதன் மூலம் அதற்கான கட்டளையை பெற்றுக்கொண்டு தான் இணைக்கக்கூடியதாக இருக்கும். நீதவான் நீதிமன்றத்துக்கு இருக்கின்றவர்களுக்கு எந்தவித நியாய ஆதிக்கம் அதை இணைப்பது சம்பந்தமாக அதிகாரம் இல்லாத தன்மை காணப்படும். நாங்கள் இந்த அகழ்பணியின் முடிவின் போது தான் அது சம்பந்தமாக தீர்மானிக்க இருக்கிறோம். அகழ்பணியை நாங்கள் முழுமையாக நடந்து கொண்டு போனால் தான் இது சம்பந்தமான விளைவுகள் இருக்குது. அது சம்பந்தமான காலம் ஏற்படுமாக இருந்தால் தாக்கல் செய்யக்கூடியதாக இருக்குது. அதாவது நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய சமர்ப்பணங்களை உரிய நேரத்துக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது ஒன்றும். ரெண்டாவது, இப்போது அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறபடியால் அகழ்வு பணியிலே எந்தவித குந்தகமும் ஏற்படாமல் முழுமையாக அகழ்வு பணி நடைபெற வேண்டும். அது முடிந்த பிற்பாடு தான் அதற்கான சமர்ப்பணங்களை செய்வது உகந்ததாக இருக்கும் என்று கருதுகிறோம். அவர் சொல்லியிருந்தால் நாங்கள் சர்வதேசத்துக்குத்தான் அதை தெரிவிப்பதாக. ஆனால் இருந்தபோதும் காணா போனோர் அலுவலர்கள் சென்றதாக அறிகிறேன். நான் இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் இனி வரும் காலங்களில் தான் தெரிய வர இருக்கு.